இது அரசியல் தலைவர்களுக்கு பணிச்சுமையை அதிகரிக்குமா?
பொலிட்டிஷியன்ஸ்னாலே கெட்டவங்க, அரசியல்னாலே சாக்கடை, இதுதான் வந்துட்டு பொதுமக்கள் பார்வையா இருக்கு. கரெக்டுங்களா? Agree, disagree?
Yes sir.
வந்துட்டு இப்போ பொதுமக்கள் அவங்கள வந்துட்டு கட்சி தலைவர் வராரு கூட்டத்துக்கு வாங்க அப்படின்னா நீங்கள் போயிருவீங்களா? அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருவீங்களா?
நிச்சயமா நிச்சயமா இல்ல, நிச்சயமா இல்ல சார்.
அவர் நல்லவர் அப்படின்னு மட்டும்? அப்போ நீங்கள் ஒருத்தருக்கு ஓட்டு போடுறது மட்டும் தான் பார்க்குறீங்க, 9 பேரை நீங்கள் நிராகரிக்கிறீங்க. எதன் அடிப்படையில் அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்றதை காட்டிலும் 9 பேரை எதன் அடிப்படையில் நிராகரிச்சிங்கன்றதை பார்க்கணும் இல்லையா? மக்கள் அவர் கிளைத்தது நீதியா அநீதியா? அரசாங்கம் கொடுக்குற திட்டத்தை கடைநிலை உங்க பீப்புள் நீங்கள் ஈஸியாக கான்டாக்ட் பண்ணுறவங்க, எதிர்த்து இருக்கிற உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற, உங்களுக்காக ஓடுற உழைக்கிற கட்சியில் வந்துட்டு அடிமனை தொண்டராக இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு வார்டு கவுன்சிலர், கரெக்டா? அவருக்கு வந்துட்டு சம்பளம் இல்லை. மக்கள் மனதை எலெக்ஷனுக்கு முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ற மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்ததுன்னா அது அரசியல் தலைவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்குமா இருக்காதா? நீங்க சொல்லுங்க.
வணக்கம். நேற்று மக்கள் கண்காணிப்பு திட்டம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் சார். ஆனா அதனுடைய நோக்கம், இந்த மக்கள் கண்காணிப்பு திட்டமானது கண்டிப்பா பொதுமக்களுக்கு அவசியமா அப்படிங்கிறது குறித்தும் பார்த்தோம். இன்னைக்கு மக்கள் கண்காணிப்பு திட்டமானது அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களையும் மக்களையும் நேரடியா இணைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி இருக்கும்போது இது அரசியல் தலைவர்களுக்கு பணிச்சுமையை அதிகரிக்குமா? அது குறித்து கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நிச்சயமா அது குறித்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு டிமாண்ட் அப்படின்னு சொல்லி முதல்ல பேசணும் இல்லையா? அந்த டிமாண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இது தேவை அப்படிங்கிறத வந்துட்டு அதில் உங்களுக்கு எந்த வித குழப்பமும் இல்லையா? நல்ல விரிவாக்கமாக பார்த்தோம், உதாரணங்கள், சமுதாய சிக்கல்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். மக்களால் இப்போ மோஸ்ட் ப்ராபப்ளி என்ன பக் பண்ணுறோம்னா பொலிட்டிஷியன்ஸ்னாலே கெட்டவங்க, அரசியல்னாலே சாக்கடை, இதுதான் வந்துட்டு பொதுமக்கள் பார்வையாக இருக்குது. கரெக்டுங்களா? Agree, disagree?
Yes sir.
Okay. இப்போ அஜிடேஷன்ஸ், ஓகே, என்னால் ஓட்டு போட்டு ஒன்றும் பண்ண முடியல, அவங்க இது பண்ணுறாங்க, அரசியல்வாதிங்க கொள்ளையடிக்கிறாங்க, பணம் சம்பாதிப்பதற்காக தான் அவர்கள் வந்துட்டு அரசியல் வருகிறார்கள். கரெக்டுங்களா? இதுதான் வந்துட்டு மக்கள் சாதாரண சாமானியன் பார்வையில் அரசியல் தலைவர்கள் மேல் உள்ள குற்றச்சாட்டு. அக்ரி, டிஸ்அக்ரி?
அக்ரி.
கரெக்டுங்களா? ஓகே. ஸோ இப்போ இந்த சைடு இருந்து பார்க்கலாம், ஏன்னா நம்மள ஒருத்தர் தான் வந்துட்டு அரசியல் தலைவராக வந்துட்டு மாறுறாங்க இல்லையா? ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒரு will talk about that one case like ஒரு அரசியல் தலைவர் இருக்கார். ஓகே, அந்த அரசியல் தலைவர் வந்துட்டு ரொம்ப ஒரு சிறந்த உங்கள் தொகுதி வேட்பாளர், வந்துட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட, ஓகே, உங்களுக்கு வராரு, அரசியலுக்குள்ள வராருன்னா அவர் அரசியலுக்குள்ள உள்ள வரத்துக்கு, ஓகே, அவர் கட்சியில வந்துட்டு கட்சி பணிகள் அதிகமாக செஞ்சிருக்கணும். கரெக்டுங்களா? ஸோ கட்சி பணிகள் செஞ்சு கஷ்டப்பட்டு வந்து அண்ட் ஒரு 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 பொசிஷனுக்கு போனதுக்கப்புறம் அந்த கட்சி கூட்டங்களை வந்துட்டு நிறைவேற்றுக்கிறதுக்கான செலவுகள் எல்லாமே வந்துட்டு அவங்க பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு கட்சி கூட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கட்சி தலைவர் வர்றாரு அந்த கூட்டத்துக்கு, சரியா? அந்த கூட்டத்துக்கு வந்துட்டு இப்போ பொதுமக்கள் அவங்கள வந்துட்டு கட்சி தலைவர் வர்றாரு கூட்டத்துக்கு வாங்க அப்படின்னா நீங்கள் போயிருவீங்களா? அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருவீங்களா?
நிச்சயமா நிச்சயமா இல்ல, நிச்சயமா இல்ல சார்.
அவர் நல்லவர் அப்படின்னு மட்டும்? அப்போது அவர் அந்த கூட்டத்தை வந்துட்டு அவங்க வெறும் சொற்ப கட்சிக்காரங்களை மட்டும், கட்சிக்கு நேர்மையாக அவங்க கட்சிக்காரங்களை மட்டும் வச்சு கூட்டம் நடத்தினா அந்த கட்சி தலைவர் அவர் என்ன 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 சொல்வார்?
கண்டிப்பாக அவர் மேலே வந்துட்டு கடுமையான விமர்சனங்கள் கொடுத்து அவர் அந்த பதவியிலிருந்து கூட நீக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அப்போது மக்களுக்கு சேவை பண்ணணும், அந்த பதவியை தக்க வச்சுக்கணுங்கிற காரணத்துக்காக அவர் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அதுக்கான ஆளுகளை கூட்டி கூட்டத்தை கூட்ட வேண்டியிருக்கு. கட்சி பேனர்கள், தோரணங்கள், பலகையொட்டிகள், அடிக்கடி அது கூட்டங்கள். ஸோ இதற்கான செலவுகள் நீங்கள் வந்துட்டு த்ரூ the 5 years நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் தலைவர் வந்துட்டு எவ்வளவு சிக்கல்கள் வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறாரு, பண ரீதியாக மன ரீதியாக எவ்வளோ ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்றத உங்களால் புரிஞ்சுக்க முடியுதா? The same time ஒரு அந்த ஏரியாவில் இருக்கிற கல்யாணமாகட்டும், திருமணமாகட்டும், குழந்தை பிறந்தநாளாகட்டும், எந்த they have to contact the people frequently. Okay, so இதெல்லாம் பண்ணுறதுக்கான நோக்கம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பெரிய ஆள் காட்டுறதில்ல. Indirectly as per that psychologically நான் வந்துட்டு அந்த இடத்துல இருக்கேங்கிறத காட்டிக்கணும். அப்போ தான் வந்துட்டு அவங்களால சர்வே பண்ண முடியும், அடுத்த எலெக்ஷன் வந்துட்டு பீப்புள் ஞாபகம் வச்சுப்பாங்க அப்படிங்கிறது. அதுக்காக அவர் வந்துட்டு பெரும் பொருட்செலவு வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. அக்ரி டிஸ்அக்ரி, இது உங்களுக்கு எதுவும் மாற்று கருத்து இருக்கா?
மாற்று கருத்தெல்லாம் எதுவும் இல்லை சார்.
ஸோ இந்த டிமாண்ட் நான் சொன்னது, இந்த அரசியல் தலைவர் ஏற்பட்ட ஃபேஸ் பண்ணுற இந்த ப்ராப்ளம் வந்துட்டு லைக் அந்த சினாரியோ, இது நான் சொன்ன கூற்றுகளில் உங்களுக்கு எதுவும் மாற்று கருத்து இருக்கா?
இல்லை சார்.
அப்போ கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த கூட்டத்துக்கு போகாதது அவருக்கு ஒரு பெரிய பாதிப்பு, பொருட்செலவுலையும் பொருளையும் பெரிய பாதிப்பு இருக்குது. அவர் நிலைமை இருக்கு, அவர் வந்துட்டு செலவு எடுக்கும் நிறைய செலவினங்கள் இருக்குது, கரெக்டாக? அந்த செலவினங்களை அவர் எப்படி பேலன்ஸ் பண்ண, அப்போது அவர் வந்துட்டு அவர் சொந்த பணத்தை வந்துட்டு செலவு பண்ணி ஒரு கட்சிக்கு சீட்டு கொடுத்து ஓட்டு கொடுத்து எலெக்ஷனுக்கான செலவுகள் எல்லாத்தையும் பார்த்து அவர் ஜெயிச்சு அவர் வந்துட்டு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும் எண்ணத்தோட வருவார்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக? அவர் வந்துட்டு சர்வீஸும் பண்ணுறாரு. அந்த 5 த்ரூ the 5 years வந்து சர்வீஸ் பண்ணுறாரு. அண்ட் சில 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 நல்ல திட்டங்கள் வந்து கொண்டு கவர்மெண்ட் எல்லாமே அவர் கேட்ட எல்லாத்தையும் கொடுத்துட போகிறது இல்லை, கரெக்டுங்களா? ஸோ அது அவர் வந்து போராடுறாரு, முயற்சி பண்ணுறாரு, உங்களுக்காக வந்துட்டு நிறைய பேசுகிறார், சட்டசபையில் பேசுகிறாரு. நம்ம என்னைக்காவது வந்துட்டு சட்டசபையில் பேசுகிற அந்த வீடியோ நம்ம உங்கள் தொகுதி எம்எல்ஏ என்ன பேசுறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பொதுமக்கள் பார்க்குறாங்களா? தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுது, சட்டசபை லைவ் வந்துட்டு ஒளிபரப்பப்படுது, காட்டப்படுதா? ஏதோ ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்களை ஹைலைட் பண்ணுற விஷயங்கள் மட்டும்தான் வந்துட்டு பரபரப்பாக மீடியாவில் பேசப்படுதே தவிர, அது என்னைக்காவது லைவ் கிரிக்கெட் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு 12 மணி நேரம் டே மேட்ச் வந்துட்டு போட்டால் பார்க்குற நீங்கள் உங்கள் தொகுதி எம்எல்ஏ பேசுகிறீங்க பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் உங்கள் வார்டு கவுன்சிலர் வார்டு மன்ற கூட்டத்தில் பேசுகிறத நீங்கள் வந்துட்டு பார்த்துருக்கீங்களா?
இல்லை
உங்களுக்காக நிற்கிறாரான்னு பார்த்துருக்கீங்களா? அப்போ இது எதுவுமே தெரியாமல் ஓகே ஒரு எலெக்ஷன் வரும்போது இப்போ அந்த அந்த உங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட உங்களுக்காக உழைத்த அந்த நபர் நிற்கிறாரு. ஆனால் நீங்கள் வாக்களிக்க போகும்போது அந்த தேர்தல் சமயத்தில் தேர்தல் கள அரசியல் கள தலைவர்களுக்கிடையே அரசியல் தலைவர்களே கள நிலவரத்தில் மோதிக்கிற கருத்து மோதல், தமிழ் தேசியம், திராவிடம் போன்ற பல கருத்துக்கள், கருத்து மோதலில் தலைவர்கள் மேல் வைக்கப்படும், கட்சி தலைவர்கள் வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள், அதன் அடிப்படையில் ஆட்சி மாறி மாறி வருது. Agree disagree. இப்போ அந்த தலைவர் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒருவேளை அந்த டைம் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் வைப் இருக்கிற ஒரு பார்ட்டியில் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பாசிட்டிவ் வைப் இருக்கிற கட்சிக்கு தான் நீங்கள் மக்கள் ஓட்டு போடுறோம், கரெக்டாக? அப்போ அந்த தேர்தலில் அவர் தோற்கடிக்கப்படுகிறார்.
நிச்சயமா சார்.
சரியா? இப்போ உங்களுக்காக உழைத்த ஒரு மனிதரை, சரியா? அப்போ அந்த தேர்தலில் வந்துட்டு 10 பேர் நிற்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு ஒருத்தருக்கு ஓட்டு போடுறீங்க, நீங்கள் ஒருத்தருக்கு ஓட்டு போடுறது மட்டும் தான் பார்க்குறீங்க, 9 பேர் நீங்கள் நிராகரிக்கிறீங்க. எதன் அடிப்படையில் அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்றதை காட்டிலும் 9 பேர் எதன் அடிப்படையில் நிராகரிச்சிங்கன்றதை பார்க்கணும் இல்லையா? அப்போ அந்த நிராகரிப்பில் உங்களுக்காக உழைத்த ஒரு மனிதர் நீங்கள் நிராகரித்திருக்கீங்க. சே எஸ் ஆர். நான் வந்துட்டு ஓவர் எம்பசைஸாக சொல்லலைன்னு நினைக்காதீங்க. நான் உங்களை வந்துட்டு ட்ராப் பண்ணணும்னு இல்லை. இது நடக்கிற நடைமுறையில் இருக்கிற ஒரு நடைமுறை தத்துவத்தை தான் சொல்ல, நடைமுறை தத்துவம்னு சொல்லக்கூடாது, இயல்பை வந்துட்டு நான் சொல்கிறேன். சரிங்களா? இல்லை நான் எதுவும் ஓவராக சொல்கிற மாதிரி ஃபீல் பண்ணால் you can interrupt on this.
நிச்சயமா சார்,
மக்களுக்காக வந்துட்டு ஒர்க் பண்ண அவரை வந்துட்டு நீங்கள் நிராகரிக்கிறீங்க. அப்போது இது வந்துட்டு அடுத்த தடவை வந்துட்டு அடுத்த எலெக்ஷனில் அவர் தோற்கடிக்கப்படுகிறார். அவர் அடுத்த எலெக்ஷனில் போய் அந்த கட்சியில் வந்து மக்களுக்கு சேவை பண்ணுன்ற எண்ணத்தை இன்னமும் அவரை சேவை பண்ணுன்ற எண்ணங்களை வந்துட்டு அவர் வந்துட்டு சீட் கேட்குறாரு. ஓகே, அவர் வந்து ஒரு பேட்ரியாட்டுன்னு வச்சுக்குவோம், என்ன ஆனாலும் பரவாயில்ல வந்துட்டு நான் வந்துட்டு மக்களுக்கு சேவை பண்ணணும்னு வர்றாரு. அப்போ கட்சி தலைமை அவருக்கு சீட்டை கொடுக்குமா மக்கள் சேவை செய்ய?
நிச்சயமா இல்லை.
அப்போது இந்த செயல் பொதுமக்களால், இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, நீங்கள் வந்துட்டு அரசியல் தலைவர் மேலே வந்துட்டு you keep on bugging that political leaders, right?
கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமா இல்லை.
Now இப்போ பொலிட்டிக்கல் இந்த சினாரியோவில் நீங்கள் ஒரு வெளியிருந்து பாருங்க. ஓகே, அவர் இப்போ நீங்கள் மக்கள் அவருக்கு இழைத்தது நீதியா அநீதியா?
கடிச்சு வெளியில அனுப்புறதுங்கிறது அது அநீதி தான் சார்.
அனுப்புறது வந்து நீங்கள் நீதினு சொல்றீங்களா இல்லை அநீதின்னு சொல்றீங்களா? அப்போ மக்கள், இப்போ மக்கள் நீங்கள் இது வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க?
நிச்சயமா
அரசியல் தலைவர் மக்களுக்கு அநீதி இழைக்கிறார்கள் சொல்றீங்க. ஆனால் நீங்கள் இப்போ மக்கள் வந்துட்டு அநீதி இழைக்கிறார்கள். அக்ரி டிசைட்
மக்கள் தான் அரசியல் தலைவர்களுக்கு அநீதி இழைக்கிற மாதிரி தோணுது.
இந்த தேர்தலில் அநீதி இருக்க மாதிரி தோணுது. ஓகே, சரி. இப்போ வந்துட்டு ஒரு வார்டு கவுன்சிலர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஏன்னா அவங்க தான் least entity of our political satire. எல்லாருக்குமே வந்துட்டு நீங்கள் சொல்லுவீங்க, எலெக்ஷனில் ஜெயிச்சா வந்துட்டு அவங்க எல்லாமே வந்துட்டு பப்ளிக் சர்வீஸ், எங்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்குறாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகட்டும், ஈவன் எம்எல்ஏக்கு கூட வந்துட்டு சம்பளம் வருது. ஆனால் உங்கள் அரசாங்கம் கொடுக்குற திட்டத்தை கடைநிலை உங்கள் பீப்புள் நீங்கள் ஈஸியாக கான்டாக்ட் பண்ணுறவங்க, எதிர்த்து தெருவில் இருக்கிற உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குற, உங்களுக்காக ஓடுற உழைக்கிற கட்சியில் வந்துட்டு அடிமனை தொண்டராக இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு வார்டு கவுன்சிலர், கரெக்டாக? அவருக்கு வந்துட்டு சம்பளம் இல்லை,
இல்ல, நிச்சயமா இல்ல.
படிகாசு மட்டும்தான் உண்டுன்னு சொல்லுவாங்க. அவருக்கு சம்பளம் இல்லைன்னு நீங்கள் வந்துட்டு கேட்டு போராட்டம் பண்ண வேண்டாம். நமக்காக சம்பளம் இல்லாமல் இவர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு தடவையாவது ஒரு மொமெண்ட்டாவது வந்துட்டு ஒரு நன்றியோ ஒரு மனசுல இருந்து யாராவது ஒரு காமன் மேன் நினச்சி பார்த்துருக்கீங்க?
இல்ல, குறைகளை மட்டும்தான் பார்ப்பாங்க, யாரும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கலன்னுலாம் பார்க்க.
அப்போ நீங்கள் வந்துட்டு செய்யலை அப்படிங்கிறத வந்துட்டு குறை மட்டும்தான் சொல்கிறீங்க. அப்போது இவ்வளவு இந்த காமராஜரே வந்துட்டு நான் நீங்கள் இது மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறது வந்துட்டு நடக்க வாய்ப்பு நீங்கள் சொல்லும்போது காமராஜர் ஒரு சிறந்த தலைவர், கரெக்டுங்களா? தான் இறக்கும் தருவாயில் 100 சில்லறை மட்டுமே வந்துட்டு சொத்தாக கொண்ட மாபெரும் தலைவர் அவர்.
அவர் நினச்சிருந்தா எவ்வளோ சொத்து குவிச்சிருக்கலாம். இது king maker of not only he is influence in Tamil Nadu, he is a king maker of India. The king maker when he died, 100 சில்லறை வச்சிருந்த அவர் தோற்கடிக்கப்பட்டார். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அரசியல்வாதி அரசியல் தலைவர் பார்க்கும்போது மக்கள் மேலே வந்துட்டு அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இப்போ சேவை செய்யணும்னு நினைப்பீங்களா? இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் என்னோட சொந்த பணத்தை செலவு பண்ணி நான் உனக்காக உழைச்சும் நீ வந்துட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, கரெக்டாக? எலெக்ஷன் அப்போ நீ இதுதான் பண்ண போகிற.
நிச்சயமா சார்.
அப்போது நான் என்ன செய்கிறேன், உனக்கு நான் இது எங்கே எந்த இடத்துக்கு வரேன்னா பிரச்சனை, ஐ மீன் என்ன வந்துட்டு பிரச்சனையாக இருக்குது, ஏன் வந்துட்டு நலத்திட்டங்கள் வந்துட்டு மறுக்கப்படுது மக்களுக்கு, எலெக்ஷன் அப்போ மட்டும் ரோடு வருது, இல்லை நான் வந்துட்டு அந்த root cause of the issue வந்துட்டு எடுக்கணும்னு பார்க்குறேன். ஒரு சொல்யூஷன் நம்ம சொல்லும்போது அந்த சொல்யூஷன் வந்துட்டு ப்ராப்பராக இருக்கணும் இல்லையா? ஸோ எலெக்ஷன் அப்போ மட்டும் ரோடு வருது, எலெக்ஷன் அப்போ மட்டும் பண்ண நலத்திட்டங்கள் வருது, தண்ணி அதே பார்த்தீங்கன்னா அப்போ மட்டும் எல்லா இடத்துலையும் சுண்ணாம்பு இதெல்லாம் அடிப்பாங்க, கரெக்டுங்களா? ஆனால் முடிஞ்ச உடனே அது அந்த ஒரு வருஷத்துலேயே அது எல்லாமே வந்துட்டு இதாகிடும், திரும்பி பழுது பார்க்க மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. Again again same kind of story repeat. என்ன ஆட்சி வந்தாலும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இதே தம் ரூல் தான், தேர் ஃபாலோயிங் it, correct? நான் ஏதாவது உங்களுக்கு இது ஓவர் எம்பசைஸ் பண்ணி ப்ராக்டிக்கலாக நடக்காத ஏதோ ஒன்று சொல்கிறேன்னா இல்லை இல்லையா?
இல்ல இல்ல இல்ல.
இங்கே இருக்கிற நடைமுறை இதை தான் நான் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் சரி ஓகே, உனக்கு தேவை வந்துட்டு ஓட்டுக்கு நோட்டு கொடுத்தா வந்துட்டு எனக்கு ஓட்டிங் வந்துடுது, கரெக்டுங்களா? அதை தாண்டி சிறு சொற்ப ஓட்டுகள் வந்து நடுநிலை வாக்காளர்கள் எந்த பக்கம் வராங்களோ அதை வந்துட்டு நீங்கள் அந்த பக்கம் தான் நீங்கள் வந்து வெற்றி தோல்வி நிர்ணயிக்குது. அப்போது உனக்கு வர நலத்திட்டங்களில் வந்துட்டு நான் பெரும்பான்மையாக எடுத்துக்கிறேன், அமௌண்ட் எடுத்துக்கிறேன், ஃபண்ட் எடுத்துக்கிறேன், அந்த ஃபண்டை உனக்கு எலெக்ஷன் அப்போ மட்டும் கொடுத்துட்றேன். நீங்கள் நினைக்கலாம் எல்லாமே அரசியல்வாதி சம்பாதிக்காத வராங்க. நீங்கள் இன்னைக்கு சிஸ்டம் மாறிடுச்சு. ஓகே, ஒரு சின்ன ஒரு வார்டு மெம்பர் முத கொண்டு அந்த ஏரியாவில் பணம் வசதியும் ஆளுமை வசதியும் கொண்ட ஆளு தான் வந்துட்டு அவங்க நிறுத்துறாங்க. ஓகே, அவங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு வர பணத்தை எடுத்து அவங்களுக்கு சம்பாதிக்கணும் உழைக்கணுன்ற அவசியம் அவங்களுக்கு இல்லை. நான் அதை வந்துட்டு நான் ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும், ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவே இருக்குது. ஒரு ஒருத்தரும் எலெக்ஷன் நிற்கிறவங்க, என் தலைவர் மாபெரும் தலைவர் கக்கன் காமராஜர் மாதிரி அவங்க சொத்து பத்தை வந்துட்டு பிளாங்கா இல்லை. ஓகே, அவங்க வந்துட்டு ஆளுமை தரணும். ஏன்னா எனக்கு கட்சி அவங்களுக்கு தான் போஸ்டிங் கொடுக்குது. இது ப்ராக்டிக்கல், வெரி ப்ராக்டிக்கல் சொல்யூஷன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்துட்டு அவங்க பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்களே தவிர அதை வந்துட்டு எலெக்ஷன் அப்போ செலவு பண்ணுறதுக்கும் கட்சிக்கிட்ட உங்கள்கிட்ட நான் பேர் வாங்குறதுக்கும் அவங்க வந்துட்டு சேவை செய்யறதுக்கு வந்துட்டு they are taking your money and they are giving it as election time வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க, கரெக்டுங்களா? இது பிரச்சனையோட ரூட் காஸ். இது நாங்கள் எங்கள் டீம் வந்துட்டு பல ரிசர்ச் பேப்பர்ஸ், ஓட்டர்ஸ் மென்டாலிட்டி, நாங்கள் அந்த ரெஃபரன்ஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல வரும். நாங்கள் எந்த இதை எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள்.
இப்போ குறுக்கிடுறதுக்கு சாரி சார், இந்த மாதிரி நீங்க பண்றதால இப்போ உங்க திட்டத்தினால மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா வார்டு கவுன்சிலர் அவர்களுடைய அந்த சம்பள பிரச்சனையில இருந்து எல்லாமே மாறும்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு திட்டத்தை நீங்க மக்கள் கண்காணிப்பு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றதால அவர்களுடைய பிரச்சனைகள் நிரந்தரமா தீர்க்கப்படும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ அரசியல் தலைவரோட முக்கிய இது என்னன்னு சொல்லுங்க. இப்போ நம்ம இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம வந்துட்டு பேசணும், மக்கள் சைடு பேசணும். அரசியல் தலைவரோட முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? மக்கள் மனநிலையை கணிக்கிறது, கட்சியை கட்டுப்பாட்டில் வைக்கிறது. இப்போ நம்ம லீஸ்ட் என்டிட்டி தான் நான் உங்களுக்கு சொன்னேன், கீழே இருக்கிறது அரசியல் தலைவர் டாப் கட்சி லீடர் வந்துட்டு என்ன சொல்லுவார்? இப்போ ஒரு அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் நம்ம வந்துட்டு இந்த தடவை எலெக்ஷனில் ஜெயிச்சிடலாமான்னு கேட்டால், இன்னைக்கு இருக்கிற லீடிங் கட்சியில் இருக்க டாப் 5 கட்சிகள் எல்லாமே எடுத்தாலும் அவங்க தொண்டர்படை என்ன சொல்லுவாங்க? இந்த தடவை நம்ம தான் தலைவர். தலைவர் சிஎம்ல இருந்து எம்பில இருந்து எம்எல்ஏல இருந்து இந்த எலெக்ஷனுக்கு நம்ம என்ன பண்ணணும், எப்படி ஜெயிச்சிருவோம்னு அவங்க மாவட்ட செயலாளர் வட்ட செயலாளர் கூட்டத்தில் இந்த தடவை நாம தான் அப்படின்ற பாசிட்டிவ் தான் வருது. கரெக்டுங்களா? அவங்கள விட்டுருங்க. கருத்து கணிப்பு நடத்துறாங்க இல்லையா, அவங்களும் ஆளாளுக்கு ஒரு கருத்துக்களை எடுக்கிறாங்க. ஆனால் எலெக்ஷன் ரிசல்ட் மக்கள் மனநிலை எப்படி பிரதிபலிக்குது? மக்கள் மனதை ப்ரிடிக்ட் பண்ணுறதுல வந்துட்டு அரசியல் தலைவர்களுக்கு சேலஞ்சஸ் இருக்குது. கரெக்டா? மக்கள் மனதை எலெக்ஷனுக்கு முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்ததுன்னா அது அரசியல் தலைவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்குமா இருக்காதா? நீங்கள் சொல்லுங்கள்.
இருக்கும் சார்,
ஓகே, நான் கஷ்டப்பட்டு நான் உங்களுக்காக சர்வீஸ் பண்ணுறேன். நான் பண்ணுற சர்வீஸை வந்துட்டு மக்கள் பண்ணுற சர்வீஸ் மக்களுக்கு அப்பப்போ உடனுக்குடனே வந்துட்டு ரிவார்டு வந்துட்டு அந்த வேட்பாளர் நம்ம வந்து சின்ன சொல்ல அவருக்கு கிடைச்சது அப்படின்னா அவருக்கு அந்த ஐ மீன் கிடைச்சதுன்னா அதை வந்து அவருக்கு வந்துட்டு ஹாப்பியாக இருக்குமா இருக்காதா?
இருக்கும் சார். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நீங்க
இல்லை, நான் இந்த சினாரியோ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கேட்குறேன் இல்லையா, நான் அதை வந்துட்டு நான் ப்ரூஃப் பண்ணணும் இல்லையா? நான் உங்களுக்கு வந்து திட்டத்தை வந்துட்டு விரிவாக்கமாக கூறும்போது கண்டிப்பாக I will connect the point. I mean it. நான் உங்களுக்கு சொல்லும்போது நான் அது எல்லாமே நான் வந்துட்டு உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக, I'm a practical man. Okay, என்னோட சொல்யூஷன் வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணுறேன்.
நிச்சயமா சார்.
சரியா? இப்போ நம்ம திட்டம் என்னங்கிறத வந்துட்டு பார்க்கலாமா? இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்துட்டு கனெக்ட் பண்ணுதாங்கிறத பார்க்கலாமா? அண்ட் மோரலஸ் கட்சி தலைவர் வந்துட்டு மக்கள் மனசையும் வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்க முடியும். At the same time party people இருக்காங்க இல்லையா கீழே கிரவுண்டில். ஏன்னா அவங்க வந்துட்டு இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, அவங்க பணம் நீங்கள் கொடுக்கும்போதே தொகுதி பங்கிடும்போது நீங்கள் பணத்தை எடுத்துக்கங்கன்னு சொல்லி கொடுக்க போகிறதில்ல. கரெக்டாக? அவங்க வந்துட்டு எப்படியா இருந்தாலும் கட்சி தலைவர் வந்துட்டு இதுதான் சொல்ல போறாரு, காலை எலெக்ஷன் அப்போ வந்துட்டு ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்கிக்கலாம்னு சொல்லி அவர் நீ ஓட்டுக்கு எடுத்துக்கணும்னு சொல்ல, மக்கள் நல திட்டம் மேலேருந்து பாசிட்டிவாக தான் வருது. முடிக்கும் போது நான் சொன்ன சினேரியா தான் முடிக்குது. கரெக்டுங்களா? அப்போ அவர் வந்துட்டு கட்சி தொண்டர்களை முதற்கொண்டு கட்டுக்கோப்பில் வச்சுக்கணும். கரெக்டுங்களா? அப்போ கட்சி தொண்டர்களை கட்டுக்கோப்பில் வைத்துக் கொள்ளவும் அட் the same time மக்கள் மனதை கணிக்கவும் ரெண்டுக்குமே வந்துட்டு இந்த திட்டம்.